Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு என்ன ரெசிபின்னு ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. இப்போ நான் ஒரு ரிசப்ஷனுக்காக போயிட்டு வந்தேங்க. எங்கள் வீட்டுக்கு எதிரில் நாரதகான சபால தான் நடந்துச்சு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அங்கே வந்து என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு பேரை பார்த்தேன். அவங்கள ஒருத்தவங்க வந்து தனலட்சுமின்னு சொல்லிட்டு என்னோட வீடியோ வந்து அவங்க தொடர்ந்து பார்க்குறதாவும் என்னுடைய பேச்சு வந்து அவங்கள ரொம்பவே கவர்ந்துச்சு, நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே உள்ளதை உள்ளபடியே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாராட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதாவது ஒரு சிலர் தான் இந்த மாதிரி வந்து வெளிப்படையாக பேசுவாங்க. பேசும்போது கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்கள் பேசுறது, அப்படி மனசை தொடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னதெல்லாமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்க வீட்டுக்கு எதிரில் தான் கல்யாண மண்டபம். வீட்டுக்குமே வந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு தான் போனாங்க. வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பிராமின் தாங்க. எங்க வீட்டை பார்த்தோன்னே இது பிராமின் வீடு தானே நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்க கிச்சன் எல்லாமே வந்து பார்த்தாங்க. உங்களோட வயசுக்கு நீங்க இந்த அளவு வச்சிருக்கிறது ரொம்ப கிரேட்மா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க வீட்டுக்காரருக்கு சமையல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ரொம்ப நல்லா செய்வாங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாள் நான் ரெசிபி செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவங்கள பார்த்தது, அவங்க கூட போட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டது எல்லாமே ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்குங்க. நான் வந்து கோயம்புத்தூருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீ பெயினுக்காக தான் நான் அங்கே போயிட்டு இருக்கேன். பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். அங்கே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க, லவபிள் சப்ஸ்கிரைபர் சுசீலா, இன்னொருத்தவங்க வந்து விமலா. சுசீலாங்கிறவங்க வந்து என்னை விடவே கொஞ்சம் ஏஜ் அதிகம்தான், இருந்தாலும் என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மான்னு சொல்லிட்டு என்னை கையை பிடிச்சிக்கிட்டாங்க. எனக்கு அதுவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கே போனாலுமே இப்படி நம்மக்கிட்ட வந்து அன்போட பேசுறது அது ஒரு பாக்கியம் இல்லைங்களா, இது ஒரு கொடுப்பனை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த விமலாங்கிறவங்களும் வந்து சங்ககிரியிலேருந்து வந்திருந்தாங்க. இவங்க பேச ஆரம்பிச்சோடனே அப்புறம் அவங்களுமே வந்து பேசினாங்க. அம்மா நானுமே உங்கள் வீடியோலாம் பார்ப்பேன் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க சுசீலா வந்து நீங்கள் வாங்க எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும், என்கிட்ட இப்போ காரெல்லாம் இருக்குது, எங்கள் வீட்டுக்காரர் வந்திருக்காரு, நீங்கள் வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடவே மாட்டேன்ட்டாங்க. இதெல்லாம் தாங்க நான் வந்து யூடியூப்ல தேடின ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு இந்த மாதிரி போகிற இடங்கள்லாம் எல்லாரும் அன்பாக பேசுறது எனக்கு ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. நிறைய இடங்களுக்கு எங்கே போனாலுமே எனக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்து உங்கள் மனசில் எந்த அளவுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு வெளிக்காட்டுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க.
இவங்க தாங்க ரிசப்ஷனில் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, தனலட்சுமி மேடம். இவங்க தான் இவங்க தான் பார்த்துட்டு நம்மளை ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நீங்கள் வீடியோவில் பேசுகிறது ரொம்ப இயல்பாக அப்படியே மனசுலேருந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் வருது, அதுதான் ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பாராட்டினாங்க.
இவங்கெல்லாம் தாங்க கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் நான் பார்த்து பேசினேன்னு சொன்னேன் இல்லைங்களா. சுசீலாம்மா, விமலா எல்லோரும் கூட இருக்காங்க. சுசீலாம்மா அவங்க வயசுக்கு என்னை மதித்து பேசினது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோள பணியாரம் ரெசிபி தாங்க. இந்த சோள பணியாரம் ரொம்ப மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையோடு இருக்குங்க. இதுக்கு வந்து மிகச்சரியான அளவுகளோடு அரைச்சோம் அப்படின்னா சோள பணியாரமும் ஊற்றலாம், சோள தோசையும் ஊற்றலாம். வாங்க இதோட அளவுகள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. இட்லிக்கு போடுற அரிசி ரெண்டு டம்ளர், சோளம் ரெண்டு டம்ளர், அதே சமயத்தில் உளுந்து வந்து முக்கால் டம்ளருங்க. அஞ்சுக்கு ஒன்று போடணும். அந்தளவு வச்சு தான் நான் இன்றைக்கி ஊற வைக்கிறேன். கூடவே வெந்தயம் ஒரு டீஸ்பூன், இதுதாங்க அளவு. இப்போ நான் எடுத்து வச்ச சோளம், அரிசி, உளுந்து எல்லாத்தையுமே ஒன்றா ஊற வச்சுட்டேங்க. பாருங்கள், இது வந்து நல்லா ஊறிடணும். ஒரு மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நல்லா களைஞ்சிட்டு கிரைண்டரில் சேர்த்துடலாங்க. இப்போ மூணு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா களைஞ்சிட்டு கிரைண்டரில் சேர்த்துட்டேங்க. அரைச்சிட்டு இருக்கும்போது இடையிடையே கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கணுங்க. சோள பணியாரத்துக்கு ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணுங்க. இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் அரைக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போட்டதால் சீக்கிரமே அரைப்பட்டுருச்சு. கொஞ்சம் குருணையாக கையில் இந்த மாதிரி லேசாக குருணை தட்டுப்படுற மாதிரி இருக்க ஸ்டேஜில் இப்போ கிரைண்டர்லேருந்து மாவு வெளியே எடுத்துடலாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் வலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சுங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கை வச்சே கரைச்சிக்கலாம். நீங்கள் ஜாஸ்தியாக ஊற வைக்கிற மாதிரி இருந்தால் அரிசி சோளம் ரெண்டையும் ஒன்றா ஊற வச்சுட்டு உளுந்து வெந்தயம் தனியாக ஊற வச்சு கூட நம்ம அரைச்சி கரைச்சிக்கலாங்க. இப்போ தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து தண்ணி விட்டு இப்போ கரைக்கிறேங்க. ரொம்ப தோசை மாவு அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் அதை விட ஒரு நூல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டாலும் பணியாரம் வந்து நல்லா எழும்பி வராதுங்க. சோள பணியாரம் அப்படின்னாவே நல்லா புசு புசுன்னு பந்து மாதிரி நல்லா எழும்பி நல்லா முருகலாக வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரைக்கிறதுலேயும் பக்குவம் இருக்குங்க. இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும் மாவை. நம்ம கரைச்ச மாவை நம்ம ரெண்டு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் ஒரே வேளையில் ஊற்றுறதா இருந்தால் அப்படியே வைக்கலாம். இன்னொரு வேளை ஊற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு பாத்திரத்தில் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நான் தனித்தனி பாத்திரங்களில் கரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு பாத்திரம் இருக்கிறது வந்து எங்கள் பொண்ணுக்கு அனுப்பிடுவேன். மீதி வந்து இங்கே நான் புளிச்சதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேங்க. இது வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறமா தான் நம்ம பணியாரம் ஊற்றணுங்க. இப்போது நான் காலையில் பத்து மணிக்கு அரைச்ச மாவு நைட்டு வந்து நல்லா புளிச்சிருச்சுங்க. பாருங்கள், நல்லா மேலே எழும்பி வந்திருக்கு. இந்த அளவுக்கு புளிச்சிருக்கு. பாருங்கள், கரண்டியில் எடுத்து விடும்போது இந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் ஊற்றுறதுக்கு நல்லா வரும். இதில் நான் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு கரைக்காமல் தான் ஊற்றுறேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் தக்காளி வெங்காய சட்னி அரைச்சிருக்கேங்க நைட்டு சோள பணியாரத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு. அப்புறம் கூடவே கொஞ்சம் தேங்காய் சட்னி. என்ன சட்னி இருந்தாலும் இந்த பணியாரத்துக்கு இந்த மாதிரி தேங்காய் சட்னி, வரமிளகா பூண்டு எல்லாம் வச்சு அரைக்கிற சட்னி தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க.
இப்போ பணியாரக்கல் நல்லா காஞ்சிருச்சுங்க. பணியாரக்கல்லை சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சுற்றிலும் எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா தொடச்சி விட்டுடலாங்க. அந்த ஸ்பூனாலேயே நம்ம தொடச்சிக்கலாம். இல்லைன்னா ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு ஊற்றினோம் அப்படின்னா பணியாரம் நல்லா ஒட்டாமல் வருங்க. பணியாரக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம பணியாரங்களை ஊற்றணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக குழிக்குள்ளேயே விழுகிற மாதிரி பணியாரங்களை இப்போ நம்ம ஊற்றிடலாங்க. இப்போ எல்லா பணியாரத்தையும் நம்ம வந்து ஊற்றியாச்சு. ஒரு மூடி போட்டுட்டா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருங்க. மிதமான தீயிலே வேக வைக்கணும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா செவந்து வந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி பெரட்டி விட்டால் கொஞ்சம் கிராஸாக இருக்க மாதிரி இருக்கும், மாவு இருக்கும். அதனால் நம்ம உடனே நம்ம நேராக பண்ண முடியாது. அதனால் ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம நேராக பெரட்டி விட்டுக்கலாங்க. பணியாரம் அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்குங்க. அதனால் பெரட்டி விட்டதுக்கப்புறமும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதே மாதிரி இதெல்லாம் கடலெண்ணெயில் சுட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்கிறத நம்ம நேராக பண்ணி விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக தான் நான் வேக வச்சு எடுத்தேன். இப்போ எல்லா பணியாரங்களுமே வெந்துருச்சு. கீழேயும் நல்லா செவந்து வந்துருச்சு. நல்லா முருகலாக வந்திருக்குங்க பணியாரம். இப்போ ஒவ்வொன்றா இந்த மாதிரி எடுத்துடலாம். நம்ம ஒரேடியாக அப்படியே அந்த கம்பியில் குத்தி எடுத்தோம் அப்படின்னா பணியாரம் அமுங்கிரும். அதனால் நான் ஒத்த ஒத்தையாக தான் எடுப்பேங்க. இப்போ அடுத்த செட்டையும் நான் வந்து இப்போ ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் மாவு காட்டுற பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டு தான் நம்ம பணியாரங்களை ஊற்றணுங்க. பணியாரம் அப்படின்னாலே எனக்கு வந்து எப்பயுமே அம்மா ஞாபகம்தான் வருங்க. அம்மா வந்து ரொம்ப பொறுமையாக ஊற்றி கொடுப்பாங்க. அரிசி பணியாரமும் ஊற்றுவாங்க, அதே சமயத்தில் சோள பணியாரமும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்பாங்க. அப்போல்லாம் வந்து ஸ்டவ் வச்சுட்டு பலகைக்கட்டை போட்டு உட்காந்துப்பாங்க அம்மா. உட்காந்துட்டு எல்லாரையும் உட்கார வச்சு ஊற்றி கொடுப்பாங்க. அந்த அந்த மாதிரி நாட்கள்லாம் இனி திரும்பி கிடைக்காதுங்க. சின்ன சின்னதாக நல்லா முருகலாக ஊற்றி கொடுப்பாங்க. எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நிறையா ஊற்றணும்னு சொல்லிவிட்டு அம்மாவே தான் பணியாரம் ஊற்றுவாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும்பாங்க. பாருங்கள், இந்த பணியாரமும் நல்லா முருகலாக வந்திருக்குங்க. அதே மாதிரி பணியாரம் அப்படின்னாலே அம்மா வந்து தேங்காய் சட்னி தான், அதுவும் இந்த சிகப்பு சட்னி தான் அரைப்பாங்க. வரமிளகா, பூண்டு, பொட்டுக்கடலை, உப்பு எல்லாம் வச்சு தேங்காய் சட்னி அரைச்சா தான் நல்லாயிருக்கும். நான் கூட கொஞ்சம் வெங்காய சட்னி அரைச்சேன். ரெண்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த சோள பணியாரம் நான் வீடியோ எடுத்த மறுநாள் வந்து பூர்ணிமா, எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பூர்ணிமா அவங்க அப்பா அம்மா எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பூர்ணிமா இந்த பணியாரத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். பூர்ணிமா அம்மா தாங்க இவங்க.
அதிகமா வேண்டாம், போதும்.
பூர்ணி, பணியாரம் எப்படிடா இருக்கு?
சூப்பரா இருக்கு ஆண்டி. என்ன இது? ஆனா யூஷுவல் பணியாரம் மாதிரி இல்ல, வேற மாதிரி இருக்கு ஆண்டி. என்ன பணியாரம்?
சோள பணியாரம்.
சோள பணியாரமா? அரிசி பணியாரம் மாதிரியே இருக்கு ஆண்டி. நல்லா இருக்கு ஆண்டி டேஸ்ட்.
நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
ஓகேடா. டிஃபன் எல்லாமே நல்லா இருக்காடா?
சூப்பராக இருந்துச்சு ஆண்டி. இட்லி, அதுக்கு இந்த தக்காளி குழம்பு செம்ம காம்பினேஷன் நல்லா இருந்தது. பணியாரம் நான் சொன்ன மாதிரி சோள பணியாரம் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன், நல்லா இருந்தது ஆண்டி. இப்போ தயிர் சாதம் ஃபைனல் டச் செமையா இருக்கு, அல்டிமேட்.
Thank you தேங்க்யூடா. அம்மா ரொம்ப நல்லா இருக்குன்ட்டாங்க எல்லாமே. ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப நல்லா இருக்குங்க எல்லாமே, ரொம்ப நல்லா இருக்கு.
தேங்க்யூங்க, Thank you.
பூர்ணிமா அவங்க அப்பா அம்மா எல்லோரும் இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு காலையில் மத்தியானம் ஃபங்க்ஷன் வீட்டில் சாப்பிட்டதால நான் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டேங்க. நம்மளோட இட்லி அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. நல்ல ஒரு மல்லிகைப்பூ இட்லி, கூடவே வந்து நம்ம ஊர் தக்காளி குழம்புங்க. இந்த தக்காளி குழம்புக்கும் இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே தேங்காய் சட்னி அரைச்சேன். இப்போ எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. தயிர் சாதமும் கொஞ்சம் பண்ணிட்டேன். சோள பணியாரமும் கொஞ்சம் ஊற்றுனேங்க. பூர்ணிமா அவங்க அம்மா இட்லிக்கு நீங்கள் என்ன அளவு போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக கேட்டாங்க. எல்லோரும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி எனக்கும். நைட் வேறு அவங்க ட்ரெயினுக்கு போகிறதால இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிட்டேங்க.
இந்த சோளப்பணியாரம் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. சோளப்பணியாரம் சான்ஸே இல்லைங்க, நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே அளவோட ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட feedback சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.